அனைவருக்கும் வணக்கம். எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். ஷீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருந்து உங்களுடைய ஆத்ம சகோதரி சாயீஸ்வரி உரைக்கின்றேன். அன்னையினுடைய சூட்சம அறிவுறுத்தலின் பேரில் இதனை உங்களோடு பகிர்கின்றேன். ஆழமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள் எமது சாய் குழந்தைகளே, தோழமைகளே. நாம் குருவோடு ஆத்மார்த்தமாக பிணைத்து கொண்டும் விழிப்புணர்வு தியானத்தை மேற்கொண்டும் இறையாற்றலை நம் உள்ளத்தில் ஸ்தாபனம் செய்து, அதாவது ஆதிமூல ஆற்றலை குரு ஆற்றலாக நம் முன்னே வியாபித்து நிற்கின்றது. அந்த குரு என்ற மூல ஆதி பேராற்றலோடு நாம் இரண்டர கலந்தால் மட்டுமே அவர்கள் தனி மனித உயிரை இயக்கவும் இயங்கவும் முடியும். ஏனென்றால் நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் சிறிது இடைவெளியை கொடுத்தோம் என்றால் மட்டுமே அந்த குரு என்ற மூல பேராற்றல் நம்மை இயக்க முடியும். ஆகவேதான் எதிலும் பற்றில்லாமல் சாட்சியாக இருந்து கொண்டு எம்மை உற்று நோக்குங்கள் என்ற அந்த மிகப்பெரிய மூல சூட்சமத்தை உரைத்து கொண்டே இருக்கிறார்கள் பல குருமார்கள். ஏனென்றால் அவ்வாறு நாம் எதனையும் பற்றில்லாமல் சாட்சியோடு இருக்கும்போது மட்டுமே அந்த மூல ஆற்றல் நம்மை இயக்க முடியும். இதனை முன்பே பல ஆடியோக்களில் அறிவுறுத்தினார் நமது ஷிரடி அன்னை. இப்பொழுது நாம் பிறந்தது முதல் தற்போதைய வரை நம்மோடு வாழ்ந்து பயணித்த சக உயிர்களுக்கு நாம் நன்றி கூறல் வேண்டும். இறை சபையிலே நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலினுடைய வீரியமானது நாம் செய்த வினையாகவே அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணகர்த்தா உண்டு. காரணமும் காரியமும் இல்லாமல் எந்த செயலும் நடைபெறாது. அதேபோல் நாம் பிறந்தது முதல் இன்றைய வரை ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதில் ஒரு நபரும் ஒரு மனித உயிரும் கலந்திருக்கும்.
இன்று வரை நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு உள்நோக்கினால் ஒவ்வொரு வாழ்விலுடைய நிலையிலும் நாம் ஒருவரோடு பயணித்து கொண்டே வந்திருப்போம். தாய், தகப்பன், சகோதர சகோதரிகள், குருமார்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், நம்முடைய அலுவலக சக தோழமைகள், இவ்வாறாக நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிநிலையிலும் பல்வேறு சக உயிர்களோடு பயணித்து கொண்டே வந்திருப்போம். அவர்களால் நாம் ஏற்றமும் பெற்றிருப்போம், இரக்கத்தையும், அதாவது நாம் ஒருபடி தாட்சியையும் பெற்றிருப்போம். ஆகவே நாம் பிறந்தது முதல் இன்று வரை உள்ள அனைத்து உயிர்களுக்கும், நம் உடல் பாகங்களுக்கும், நாம் பிண்ட உணவை உற்பத்தி செய்தவர்களுக்கும், இவ்வாறாக நாம் எதனையெல்லாம் நம் வாழ்வியல் செயல்பாடுகளோடு மேற்கொண்டு அதனை நம்மோடு இணைத்து கொண்டு பயணித்தோமோ அத்துணை சக உயிர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்ளே கொண்டே வர வேண்டும். உட்கார்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து இதனை செய்ய வேண்டும் என்பதில்லை. நீங்கள் பயணிக்கும் பொழுது, அமைதியாக அமர்ந்து கொள்ளும் பொழுது, அலுவலகத்தில் நீங்கள் காரில் பயணிக்கும் பொழுது, இவ்வாறாக நீங்கள் உங்களுடைய இக வாழ்வியல் செயல்பாடுகளோடு இணைத்து கொண்டு கிடைக்கின்ற ஒரு சிறிய மணித்துளிகளில் நீங்கள் இதனை நன்றிகளை அனைத்து உயிர்களுக்கும் கூறினீர்கள் என்றால் இறை சபையில் மிக முக்கிய பங்கை வகிக்க முடியும். நன்றி கூறுதல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு தியான செயல்முறை. நாம் யாரிடமும் போய் கேட்க வேண்டாம். நமக்கு தெரியும் யாரெல்லாம் பயணித்தார்கள், யாரோடு நாம் சேர்ந்து என்னென்ன செயல்பாடுகளை மேற்கொண்டோம். இவ்வாறாக நம் வாழ்வியல் இயக்க முறைகளில் செய்த, நாம் துன்பப்பட்ட அனைத்து நம்மை இகழ்ச்சிக்கு ஆளாக்கின அனைவருக்கும், ஏனென்றால் நம்மை தாழ்த்தி அடைய செய்த, தாழச் செய்த அந்த செயல்பாடும் கூட, அந்த மனிதர்களும் கூட நம் வாழ்வில் நம்மை உயர்த்தியிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் கூறின ஒரு சில எதிர்மறை வாக்கியமானது நாம் அதனை உள்வாங்கிக் கொண்டு இவ்வாறாக இந்த தோழன் சொல்லிவிட்டானே, என்று ஒரு கணம் யோசித்து அதற்காக நாம் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு மிக சிறப்பான முறையில் வாழ்ந்து காட்டியிருப்போம். நம்மளுடைய குணாதிசயங்களை மாற்றி மிகுந்த விழிப்புணர்வோடு ஒரு வைராக்கியத்தை மேற்கொண்டு வாழ்ந்திருப்போம். அவர்களுக்காக வாழ வேண்டும், இவர்களுக்காக வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற பேராவலில் நாம் இந்த சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு பங்கேற்பாளனாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்கின்ற உத்வேகத்தில் நாம் அனைவரும் ஒவ்வொரு நொடிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்மை விழச் செய்த, தாழச் செய்த, நம்மை தாழ்த்தின, நம்மை கொன்று குவித்த எண்ணங்களால் உள்ள அனைவருக்கும் நாம் மிக பெரிய நன்றியை உரைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மை பெற்ற தாய் தகப்பன், சகோதர சகோதரிகள், உறவினர்கள், பள்ளி ஆசிரியர்கள், இவ்வாறாக ஒவ்வொருவருக்கும் நீங்கள் மனமகிழ்ந்து சிரம் தாழ்த்தி கரம் குவித்து மானசீகமாக நன்றிகளை கூறிக்கொண்டே இருங்கள். எமது தோழமைகளை, குழந்தைகளை தயவு செய்து விழிப்புணர்வோடு தினமும் ஒரு 5 நிமிடமாவது இதனை மேற்கொண்டு வாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை இதில் நீங்கள் காண்பீர்கள். உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிருக்கும் பொருளுக்கும் தினமும் ஒரு முறையேனும் இரு கரம் கூப்பி நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு உதவிய உள்ளங்கள் நலமும் வளமும் பெற நன்றியுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். இதனை அன்னை உரைக்கின்றார், கேளுங்கள். எமது குழந்தைகளை உங்களுக்கு வார்த்தையாலேயோ சொல்லாலோ செயலாலோ பலப்படுத்தியவர்களுக்கு நன்றியை பெருக்கெடுத்து ஓடவிடுங்கள். எமது குழந்தைகளை ஏதாவது ஒரு விதத்தில் உங்களின் நன்றி உணர்வை திரும்ப திரும்ப செலுத்தி விடுங்கள். நீங்கள் திருப்பி செலுத்தாத ஒன்று கடனாக நிற்கும். அதுவே நன்றி உணர்வு. கடனாளியை கூட இறை மன்னிப்பதில்லை. எனது தாரக மந்திரம் நன்றியுணர்வே என்று கூறுகின்றார் அன்னை. இந்த ஒன்று மட்டும் உங்களை பிடித்து கொண்டால் அதனின் மாயாஜால வித்தையில் நீங்கள் அனைவரும் மெய்மறந்துதான் போவீர்கள் என்கிறார். எமது குழந்தைகளே, ஆம், உந்தன் மெய்யான இந்த மிடத்திற்குள் ஆடும் பொய்யான ஆணவம், அகங்காரம், கோபம், குரோதம், வெறுப்பு, காமம், மதம், இனம், ஜாதி, ஏழை, பணக்காரன் என அனைத்தையும் கொன்று பித்தாக்கி சித்தனாக்கும் இந்த நன்றியுணர்வு. இதனை செயல்படுத்தி பாருங்கள் எனது குழந்தைகளை. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உங்களை நோக்கி வருவதை காண்பீர்கள். அருளும் பொருளும் உறவுகளும் உங்களை நோக்கி குவியும். சற்று விழிப்புணர்வோடு யான் கூறுவதை உள்வாங்கி இந்த நன்றி கூறுதலை மேற்கொண்டு வாருங்கள். ஒரு தியானமாக இரவு தூங்கச் செல்லும் முன், அதிகாலையில் விழித்து உடனடியாக இதனை அமர்ந்து கொண்டே, உங்களுடைய படுக்கை விரிப்பில் அமர்ந்து கொண்டே இதனை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பாருங்கள் எமது குழந்தைகளை. இதனால் உங்களுடைய சகஸ்ரா விழிப்படைந்து நன்றியுணர்வின் அலைகளை உலகமெங்கும் பரவச் செய்யும். அண்ட சராசரமெங்கும் நீங்கள் உங்களுடைய ஆத்மா எளிதாக ஊடுருவி உங்களுக்கு தேவையானதை அனைத்தும் உங்களை நோக்கி வரச் செய்யும். நேர்மறை பண்புகளோடு வாழ இது ஒரு வழிபாடாக அமைகின்றது. ஏனென்றால் உங்களை சார்ந்த உயிர்கள் அனைத்துக்கும் நீங்கள் நன்றி நவிலும் போது அந்த உயிர்கள் அனைத்தும் உங்களை வாழ்த்திக் கொண்டே இருக்கும் சூட்சுமமாக. அதில் எதிர்மறை என்ன உயிர்களும் இருக்கும், நேர்மறை என்ன சக உயிர்களும் இருக்கும். ஆகவே அந்த உயிர்கள் உங்களை தாழ்த்தி பேசின உயிர்கள் அனைத்தும் நீங்கள் நன்றி கூறும்பொழுது அந்த அதிர்வானது அவர்களையும் சென்றடைந்து அவர்கள் உங்களை பற்றின ஒரு எதிர்மறை தாக்கத்தை குறைத்து உங்களை நேர்மறையாக, உங்களை பற்றி நேர்மறையாக சிந்திக்க வைக்கும். இது ஒரு சூட்சம மாயை விளையாட்டு எமது குழந்தைகளை. ஏனென்றால் நீங்கள் நன்றி நவில நவில அந்த பேரதிர்வு அவர்களுக்கு சென்றடைந்து நீங்கள் சொல்லுங்கள், எமது எதிரியாக நீ இருந்து கொண்டு இவ்வளவு காலங்கள் என்னை உபச்சாரம் செய்தாய், உபச்சாரம் செய்யாவிட்டாலும் நீர் என்னை தாழ்த்தி பேசிக்கொண்டே இருக்கின்றாயே, ஆகையால் தான் நான் இன்றைக்கு இந்த அளவுக்கு உயர்வாக இருக்கிறேன் என்று அந்த உயிருக்கும் சேர்த்து நன்றி கூறுங்கள், வாழ்த்துங்கள். அவ்வாறு வாழ்த்தி நன்றி கூறும்போது அவர்களுடைய ஆத்மா மலர்ச்சி அடைந்து உங்களை நோக்கி மீண்டும் அது ஒரு வாழ்த்துதலை அனுப்பும். இது ஒரு மாயை விளையாட்டு என்றாலும் இது மிகச்சிறந்த அற்புதமான ஒரு மாயாஜால உயரிய தன்மையை உங்களுக்குள்ளே விழிப்படை செய்ய வைக்கும். ஆகவே எதிர்மறையாளர்களும் உங்களை வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் நன்றி கூறும்பொழுது அவர்களுடைய நிலை உயர்ந்து உங்களை பற்றின உள்ள எதிர்மறை எண்ணங்கள் குறைந்து உங்களோடு இரண்டர பிணைந்து கொள்ள முன் வருவார்கள். இது சத்திய தன்மையாக நான் எடுத்துரைக்கிறேன் எமது குழந்தைகளை. ஆகவே இதனை உள்வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். யாவருக்கும் நன்றி கூறுங்கள். நன்றி கூறிக்கொண்டே இருங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம். பாருங்கள், நீங்கள் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை அடைய இது ஒரு மிக மிக சூட்சம பலமான மந்திரமாக, தாரக மந்திரமாக உங்களுக்குள்ளே பதியம் போட நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வள நலமுடன் எமது குழந்தைகளை. சாயை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.